Taste
Kanimozhi கூட குறிப்பாக அவங்க இருக்கிறாங்க சார். கனிமொழி ஒரு வார்த்தை பேசலை, பெண்ணியம் பேசுறது. அங்கே பெண்கள் கதறாங்களே, ஒரு வார்த்தை, நீங்கள் எம்பி தானே, உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, திறந்து விடுங்கப்பா, அவங்க போயிட்டு வரட்டும்னு சொல்கிறதுக்கு ஒரு நொடி அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு செய்ய முடியுமா முடியாதா? எவ்வளோ எகத்தால இருந்தால் காதில் செவிடங்காதில் வந்து சங்கு மாதிரி நீங்கள் பாட்டுக்கு போவீங்க. தெரியாமல் ஒருத்தர் காசு போடும்போது மொபைல் விழுந்துருச்சு, இவர் தான் தெரிஞ்சிருச்சுல, கொடுத்துருக்க வேண்டியதானே. திராவிட மாடல் அவருக்கு ஃபோனையே அவருக்கு ஏலம் போட்டு 10,000 ரூபாய் கொடுக்குறீங்கனாக்கா இது என்ன மாதிரியான தன்மை எனக்கு புரியவே இல்லை. அந்த அமைச்சர் செஞ்ச வேலையை உங்களுக்கு நான் துண்டு போகிறேன், நீங்கள் என்னை பார்க்கும்போது போடுவேன். தம்பி என்கிட்ட திரும்பிட்டு இருப்பான், துண்டு போடுவார். ஏன்னா அப்போ உதயநிதி பார்த்துக்கிட்டு இருந்தார். இது இன்பநிதிக்கு போட்ட துண்டு 2026க்கு அவருக்கு சீட்டுக்கு போட்ட துண்டு அது. மூர்த்தி சமீபம் மதுரையில் ஒரு கல்யாண மண்டபத்தை திறந்தார்ல, 400 கோடி. அவர் திருமணம், அவருடைய குடும்ப திருமண நிகழ்த்துக்கு செலவு பண்ணது 1000 கோடி. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முதலமைச்சர் சொல்கிறார், இது திருமணமா அல்லது வந்து மாநாடான்னு தெரியல. காமராஜர் தான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, உனக்கு எங்கே இருந்து வந்து இவ்வளோ காசுன்னு கேட்டிருப்பார். முதல் கேள்வி. ஏன் அவங்க கேட்கல சொல்லுங்க? துணை முதலமைச்சர் என்ன முதலமைச்சர் சார்? இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சர்ல விளையாடுவது யார்? மாணவ பிள்ளைகள் தானே. நாளைக்கு எப்படி உங்களை நம்பி மாணவ பிள்ளைகளை அனுப்புறது? ஏன் சில நம்பர் எம்ஜிஆர் தான் உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் பொழுது எம்ஜிஆர் இறந்து விட்டார். யார் கலைஞர் சொன்ன விஷயம், முரசொலி எழுதின விஷயம், எம்ஜிஆர் இறந்து விட்டார், எனக்கு ஓட்டு போடுங்க, உயிரோடு வந்தால் ஆட்சியை திருப்பி தருகிறேன்னு. அப்போ எந்த அளவுக்கு வேணாலும் கபட நாடகம் ஆடுவார்கள் பொழுது மக்கள் முக தெளிவாக இருக்கணும்.
அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசின ஒரு விஷயம் ஒரு பக்கம் பூதாகரமாக இருக்குது. பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் அதை கையில் எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, மாதிரி ஒரு ஆய்வுக்காக போயிருக்கிறாரு திருச்செந்தூர் கோயிலுக்கு, அங்கே போயிருக்கிறாரு. போனதுனால அங்கே கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரமாக மக்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
6 மணி நேரம்
அங்கே உள்ள குழந்தைகள், பெண்கள்னு எல்லாம் மாட்டி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்க போகும்போது ஒரு அவர்களை ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுற வகையில், ஏளனமாக பேசுகிற வகையில் அமைச்சர் சேகர் பாபு பேசியிருக்கிறார். இது மாதிரி திருப்பதி கோயிலுக்கு போனாலாம் நிற்பாங்க, மணிக்கணக்கில் 24 மணி நேரம் நிற்பாங்க அப்படின்ற அந்த விஷயத்தை சொன்னது இப்போ ஒரு பக்கம் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மனிதாபிமானமோ அல்லது வந்து நம்ம ஒரு அமைச்சரோ அப்படின்ற ரெண்டு ஒரு கோணமும் சேகர் பாபுட்ட கிடையாது. நம்ம திமுகவுடைய மிகப்பெரிய கொத்தடிமை, நம்ம சர்வாதிகாரம் செய்கிறோம், நம்ம இங்கேருந்து நிலத்தை பிடுங்கலாம், விவசாய குண்டு சட்டம் போடலாம், ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு மனிதர்களை எந்த இடத்திற்கு வேணாலும் தள்ளலாம், எங்கே வேணாலும் அவங்களை குடியமர்த்திடலாம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கி வேறு இடத்துல நடுறது, புரியுதுங்களா? அந்த மாதிரி என்ன எல்லாமே செய்கிறதுனால அதே போக்கு இங்கே வருது. பக்தர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருந்தது? சார், 6 மணி நேரத்துக்கு மேலே அடைச்சி வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் சாமி தரிசனம் கூட பார்க்கல, ஏன்னா குழந்தைகள் பசியில் அழுகுது, இயற்கை உபாதைகளை கழிக்க முடியல, எங்களை திறந்து விட சொல்லுங்க, நாங்கள் போகிறோம். இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க மெயினாக. அதுக்கு இவர் என்ன சொல்லணும்? கனிமொழி கூட குறிப்பாக அவங்க இருக்கிறாங்க சார். கனிமொழி ஒரு வார்த்தை பேசலை, பெண்ணியம் பேசுறது. மணிப்பூர்ல ஏதாவது ஒன்றாச்சுன்னா பொங்க வேண்டியது. எங்கள் மாடலை பார்த்தா பிஜேபி இந்தியா முழுக்க காப்பி அடிக்குதுன்னு வெக்கம் இல்லாமல் பேச வேண்டியது. ஆனால் அங்கே பெண்கள் கதறாங்களே, ஒரு வார்த்தை, நீங்கள் எம்பி தானே, உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, கூட அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கிறார்ல, திறந்து விடுங்கப்பா அவங்க போயிட்டு வரட்டும்னு சொல்றதுக்கு ஒரு நொடி அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு செய்ய முடியுமா முடியாதா? எவ்வளோ எகத்தால இருந்தால் காதில் செவிடங்காதில் வந்து சங்கு மாதிரி நீங்கள் பாட்டுக்கு போவீங்க. இதில் இவர் சொல்கிற வார்த்தை, திருப்பதி கோயிலில் போனால் நிற்பாங்க 24 மணி நேரம். அப்போ நீங்கள் என்னவாக அந்த மனிதர்களை பார்க்குறீங்க? நீங்கள் தானே திராவிட மாடல் முன்னோடின்னு சொல்கிறீங்க. ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம் கோபி. வரக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் அந்த ஆதாருக்கு இதுக்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்க போனால் உட்காந்தோடனே அப்படி ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க தெரியுங்களா? எடுத்தோடனே பிரிண்ட் அவுட் வந்துடும். ஒரே நொடி ஃபோட்டோ எடுத்து டோக்கன் நம்பரோட வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வரிசையாக அந்த டோக்கன் நம்பர் படி நில்லுங்க, ஒரு கேட் ஓப்பனில் இருக்கலாம். இயற்கை உபாதை கழிக்கக்கூடிய நபர்கள் எப்போ வேணாலும் போயிட்டு அந்த அந்த ஆர்டர் படி வந்து நின்றுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட முடியும். மக்கள் சந்தோஷப்பட்டு உங்களுக்காக சேர்த்து பிரார்த்தனை பண்ணுவான். இப்போ அவன் என்ன செய்வான்? உள்ளே போய் முதல்ல நீங்கள் நாசமாக போகணும் தான் வேண்டிப்பான். இந்த ஆட்சி இங்கேருந்து அழிஞ்சாதான் எங்களுக்கு இந்த காட்சி மாறும்னு சொல்லி வேணுமானா வேண்ட மாட்டானா? ஒரு நபருடைய வயிற்றுல உங்களை ஒரு பரம்பரையை வாழ விடாது. பல நபர்களுடைய வயிற்றுல தொடர்ந்து வாங்கிட்டு நீங்கள் என்ன வாழ போறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அப்போது இதை கூட ஒரு நெறிமுறைப்படுத்துவதற்கு கூட உங்களுக்கு தெரியலன்னும் பொழுது நீங்கள் என்ன அமைச்சர் எகத்தால நீங்கள் தெரியாமல் ஒருவருடைய பொருள் எங்கேயாவது தவற விட்டோம்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆட்டோவில் தவற விட்ட நகை, இந்த மாதிரி தவற விட்ட நகை ரிக்ஷாக்காரங்க கொண்டு போய் ஏழ்மையில் இருந்த நபர்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சாங்கன்னு பார்த்துருப்பீங்கல்ல. தெரியாமல் ஒருத்தர் காசு போடும்போது மொபைல் விழுந்துருச்சு, இவர் தான் தெரிஞ்சிருச்சுல, கொடுத்துருக்க வேண்டியதானே. திராவிட மாடல் அவருக்கு போனையே அவருக்கு ஏலம் போட்டு 10,000 ரூபாய் கொடுக்குறீங்கனாக்கா இது என்ன மாதிரியான தன்மை எனக்கு புரியவே இல்லை. அப்போது உங்களுக்கு எந்த வடிவத்திலையும் காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், மக்களை வந்து போட்டு காவு கொடுக்கணும்.
ஆல்ரெடி ஒரு விதி இருக்குது, அந்த விதிகளை மீறக்கூடாது என்ன ஆனாலும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து இத்தகைய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே, அதை அப்படி பார்க்கக்கூடாதா?
மண்ணை திருடக்கூடாதுன்னு விதி இருக்கு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கக்கூடாதுன்னு விதி இருக்கு, மக்களை எப்படி நடத்தணும்னு விதி இருக்கு. செஞ்சீங்களா? இல்லை இல்லை. உங்க கட்சிக்காரன் ஜாஃபர் சாதிக்கு எங்க வரைக்கும் கடத்தி கொண்டு போனா உங்களுக்கு தெரியும்ல? உங்க கட்சியில் எவ்வளவு பேர் என்ன அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியுதுல? இந்த திமிர் பேச்சு, இந்த போக்கு தான் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு வன்மையாக கண்டிச்சிருக்காரு. பார்த்தீங்கல்ல, அவர் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இன்னும் 13 அமாவாசை தான்ப்பா உங்களுக்கு இருக்கு, அதோட உங்க டைம் முடிஞ்சுன்னு. அமாவாசைனாலே ரொம்ப டேஞ்சர் தான். அதுக்கு இன்னொருத்தர் பெயர் சொல்லியிருக்கிறார், டாஸ்மாக் துறையை நிர்வகிக்கக்கூடிய, மதுவை நிர்வகிக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் 100 அமாவாசை வந்தாலும் நாங்கள் தாங்குவோம், எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு கீழே பதிவுகளில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீ 5 கட்சி அமாவாசைனா நீ முதல்ல வந்துடுவியான்னு போடுறான். கரெக்டுங்களா? அப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இடையூறு இருக்குன்னா அது எப்படி சரி செய்யணுன்றதுக்காக தான் ஒரு ஆட்சியை உருவாக்குறோம். எதற்காக வந்து மன்னர் ஆட்சியை ஒழித்து விட்டு மக்கள் ஆட்சியை கொண்டு வந்தோம்? எதற்காக குடியரசு நாடாக மாறி எதற்காக சுதந்திரம் பெற்றது? அந்த மக்களுடைய தேவையை புரிந்து ஆட்சி செய்பவன் தான் ஆட்சியாளன். உன் தேவைக்கு மக்களை வந்து காவு கொடுப்பவன் பேர் ஆட்சியாளனே கிடையாது, அது கொடுங்கோல் ஆட்சியாளன். அதை மாதிரியான வரலாற்றை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியணும் பொழுது, இந்த மக்களை பற்றி எந்த அக்கறையும் எந்த கவலையும் இல்லாமல் கடைசி வரைக்கும் இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சேகர் பாபுவும், இந்த பக்கம் நம்மால் தங்கம் தென்னரசு இந்த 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 ஏர்போர்ட் வந்தால் எவ்வளோ வளர்ச்சி வரும் தெரியுமா? உடனே இன்னொரு ஆள் RS Bharathi அந்த ஆள்லாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல. ஆனால் ஊனா அரசாங்கம் சம்மந்தப்படுறதுக்கு மைக்கு போட்டு பேசுறது. நீ திமுக காரன் தானே, வேற இதில் ஒன்று பொறுப்பில் இருக்கியா அரசாங்கத்தை பற்றி பேசுறதுக்கு? முதல்ல வந்துடுறது. அவர் சொன்ன வார்த்தை 910 நாளாக மக்கள் போராடுறாங்க, இந்த ஏர்போர்ட் வந்த பிறகு நீங்கள் என்னுடைய வளர்ச்சி நீங்கள் பாருங்கன்றாரு. ரொம்ப கிளியர் கட் மைண்ட் செட் இவங்க கொண்டு வரணும்ட்டு. எவ்வளோ வாங்கினாங்க, இல்லை எவ்வளோ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்க நபர்கள் கொடுத்தாங்க, எப்படி இதை மௌனப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா முதலமைச்சர் அப்படி தானே பேசினாரு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் பாலியல் வன்முறை நடந்த பொழுது ஆதாரம் இருந்தால் கொடுங்க, எவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றீங்கன்னா அப்போ எவ்வளோ கான்ஃபிடண்டாக ஆதாரத்தை அழிச்சிருப்பீங்க. ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு எங்கள் வேலையா உங்கள் வேலையா கண்டுபிடிக்கிறதுக்கு? எடப்பாடி தானே கேட்டார், ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு நீ எதுக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கு, நீ வெளியே போன ஆதாரத்தை கொடுக்குறேன்னார்ல, போயிருவீங்களா சார்? நீங்கள் இந்த விவகாரத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மடைமாற்றப்பட்டு போய்கிட்டே இருக்கிறது நம்ம அதையும் மறந்துடக்கூடாது. யார் அந்த சாருன்றதை வந்து அவ்வளோ சீக்கிரம் கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா பொன்முடி மீது சேற்றை வாரி வீசினார்கள்னு ஒரு செய்தி, வீசியவன் ஒரு நபர், ஒட்டுமொத்தமாக ஊரை சல்லடை போட்டு அலசுறீங்க, கரெக்டுங்களா? பெண் காவலரை கூட கூட்டு போகாமல் பெண்களை வந்து கை வச்சு இழுத்து நீங்கள் அல்லலப்படுத்தக்கூடிய ஒரு அவலம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக உங்க போராட்டம். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க கோபி, ஒரு நபர் செய்த இந்த தவறுக்கு ஊரையே சல்லடை போடுறீங்க. இங்கே பல நபர் சம்மந்தப்பட்டிருக்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் வெறும் ஒரே ஒரு நபர் மட்டும் கைது. கூட திருப்பூர்லேருந்து வந்தா நீங்கள் அவனை கைது பண்ணல, சார் வந்தார் காரில், அந்த காரை கக்கத்தில் முடிச்சுட்டு போயிட்டார் போல் இருக்கு, அவரை பிடிக்கல. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பெரிய மாமா இவங்கெல்லாம் சேர்ந்து யாருக்காக வேலை செஞ்சாங்கன்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் மடைமாற்றுவதற்கு எப்படி திட்டமிட்டு நடக்குதுன்னு பாருங்க. பெண்ணோட தகவலை கசிய வர்றீங்க, எந்த பெண்களும் வெளியில வரக்கூடாது. இங்கே பாதிக்கப்பட்ட நபர்கள் பல நபர்களாக இருந்தார்களும் அந்த நபர்களை கைது பண்ண மாட்டோம். அந்த அந்த பாதிக்கப்பட்டதுக்கான ஒரு செய்த இந்த பொறுக்கித்தனம் செஞ்ச எவனையும் கைது பண்ண மாட்டோம். ஆனால் அமைச்சர் மீது நீங்கள் வந்து சேத்தை வாரி வீசினாக்கா நாங்கள் அடக்குமுறை செய்வோம்னா ஏன்னா யாரும் சேர்த்து தூக்கிடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டா அணிந்து வந்த நபர்களுடைய மாறாப்பை கலட்டினீங்க. இவர்கள் சொன்னது அதீத முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இப்போ ஒரு விஷயம் இதுல இருந்து ரொம்ப கிளியரா தெரியுது, ஸ்டாலின் ஆட்சி மோசமா இருக்குன்னு கருப்பு துண்டை காட்டுவதற்கு பெண்களே தயாராகிவிட்டார்கள். அதான் நீங்க கொடுங்குறீங்க, கரெக்டுங்களா? இல்லை நீங்க அதை வந்து கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாரை பற்றி பேசுறது, நீங்க பெரியாரை உள்வாங்கினது, பெரியார் 2025 கருப்பு துண்டு போட்டு வந்த கழட்டுன்னு சொன்னாரான்னு. பெரியாரே கருப்பு துண்டுக்கு தானப்பா சொந்தக்காரரு. அப்ப அந்த கருப்பை பார்த்து நீங்க ஏன் பயப்படுறீங்க? இங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் நீங்க புரிஞ்சுக்கணும். எவ்வளவு மோசமான நிகழ்வு நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரலாறு திருடி கொண்டு போகிறார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த வரலாறு எப்படி திருடப்படுகிறதுனாக்கா, அந்த நிகழ்வுல முதல்வர் கலந்து கொண்டு அந்த கருப்பு துண்டெல்லாம் அவுத்தீங்களா பெண்கள்ட்ட இருந்து, அந்த நிகழ்வுல அவர் சொல்றாரு, 3600 ஆண்டுகளுக்கு முன்னாடி காளையோட சின்னம் இருக்கிறது, இது திராவிடத்தின் சின்னம்ன்றாரு. அது தமிழனோட சின்னம், திராவிடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி எப்படி திருடுறாங்க பாத்தீங்களா? விஞ்ஞான ஊழல் பண்றதும் சரி, வரலாறு திருடுவதும் சரி, இப்படி செய்து கொண்டு லான்ச் பண்றது. ஒரு கார் லான்ச் ஆகுதுன்னு வச்சுங்களேன், பயங்கர பிரம்மாண்டமா லான்ச் பண்ணுவாங்க தெரியுமா, ப்ரொமோலாம் போட்டு. அதே மாதிரி மாடல் 2025 புது லான்ச் இன்பநிதி இந்த பொங்கலுக்கு திமுக லான்ச் பண்ணீங்கல்ல, நீங்க டி ஷர்ட்ல அந்த கொடியை போட்டு முதல்வரோட இருந்து அந்த புகைப்படத்தை போட்டு இதெல்லாம் செய்யாம நீங்க ஜல்லிக்கட்டு கூப்பிட்டு வந்தீங்கன்னா அது பேசும் பொருளாக இருக்காது. இல்ல நீங்க ஜல்லிக்கட்டு மேடையில் ஏத்துனீங்கல்ல, அந்த மேடைக்கு நீங்கள் அமர வைக்கும் பொழுது உதயநிதி தன் மகளையும் கூப்பிட்டு வந்திருந்தான்னு வச்சுங்க, இன்பநிதியோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வராம தன் மகளை கூப்பிட்டு வந்தா ஒரு தகப்பனாக பிள்ளைகளுக்கு இங்க மரபு சார்ந்து இருக்கக்கூடிய விளையாட்டை, வீர விளையாட்டை காற்றாருன்னு ஈஸியாக எடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மால் யாரு தூசி தட்டு ஒரு ஆள் உட்காந்துட்டு இருந்தார் பாத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய அமைச்சர், என்ன அமைச்சர் சார் அவரு?
அமைச்சரை சொல்கிறீங்களா?
அந்த அமைச்சர் செஞ்ச வேலையை உங்களுக்கு நான் துண்டு போகிறேன், நீங்கள் என்னை பார்க்கும்போது போடுவேன். தம்பி என்கிட்ட திரும்பிட்டு இருப்பான், துண்டு போடுவார். ஏன்னா அப்போ உதயநிதி பார்த்துக்கிட்டு இருந்தார். இது இன்பநிதிக்கு போட்ட துண்டு 2026 அவருக்கு சீட்டுக்கு போட்ட துண்டு அது. மூர்த்தி பற்றியும் நம்ம பேசி ஆகணும் சார். மூர்த்தி சமீபம் மதுரையில் ஒரு கல்யாண மண்டபம் திறந்தார்ல, 400 கோடி.
ம்.
அவர் திருமணம், அவருடைய குடும்ப திருமண நிகழ்த்துக்கு செலவு பண்ணது 1000 கோடி. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முதலமைச்சர் சொல்கிறார், இது திருமணமா அல்லது வந்து மாநாடான்னு தெரியல. காமராஜர் தான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, உனக்கு எங்கே இருந்து வந்துச்சு இவ்வளோ காசுன்னு கேட்டிருப்பார். முதல் கேள்வி. ஏன் அவங்க கேட்கல சொல்லுங்க? முதலமைச்சர் மூர்த்தியை பார்த்து உனக்கு எங்கேருந்துப்பா இவ்வளோ காசு வந்துச்சுன்னு கேட்டால், மூர்த்தி திரும்ப உங்களுக்கு எங்கேருந்துப்பா வந்துச்சு இவ்வளோ காசு குடும்பத்துக்குன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ நீ என்ன கேட்காத, நான் உன்னை கேட்காத, எப்படி காம்ப்ரமைஸ்டாக போகிறாங்க பாருங்க. ஆனால் இங்கே இதில் நம்ம பேச வேண்டியது ஒன்றே ஒன்று தான் கோபி. அந்த ஜல்லிக்கட்டில் அந்த வீரர்கள் விளையாடுவதற்கு மறுப்பு தெரிவித்தது. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொண்ட இடத்துலையே இந்த வீர விளையாட்டு விளையாடக்கூடிய மக்களை வந்து அங்கே நீங்கள் அனுமதிக்கலை. சாதி ரீதிய பாகுபாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. அவன் நீதிமன்றம் வரைக்கும் சென்று அனுமதி கேட்டும் கொடுக்கலன்னும் பொழுது இதில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆண்ட பரம்பரைன்னு உட்காந்து பேசினவர் தான் மூர்த்தி. அப்போ எந்த அளவுக்கு சாதிய பாகுபாடு அங்கே இருக்கும்னு இருக்கும். அந்த இளைஞர் மனசில் இவங்க என்ன தெரியுமா விதைச்சிருக்காங்க? விஷம். அந்த விதைச்ச விதை இருக்குல்ல, அது அவன் அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு சொல்லி வளர்ப்பான். இவன் இப்போ நாளைக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டான். ஆனால் நிச்சயமாக அவனுடைய பிள்ளை இன்ப நிதிக்கு பிரச்சனையாக வந்து நிற்பான்.
ம்.
எந்த விதையில் எந்த மரம் வளருதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அவன் சொல்லி வளர்ப்பான்ல, இந்த சமூகத்தினால இருந்து நம்மளை ஒதுக்குனாங்க, இந்த ஜாதியிலிருந்து நம்ம பிறந்து நம்மளை ஒதுக்குனாங்க, இதை ஒதுக்குனவங்க திமுக கட்சி நபர்கள், இவர்கள் தான் நம்மளை ஒதுக்கி விளையாட விடாமல் செஞ்சாங்க. நீதிமன்ற அனுமதி கிடைச்சும் கிடைக்கலன்னும் பொழுது அவன் என்னவாக வருவான் இருக்கு. ஆனால் இந்த வரலாற்றை இப்படி மாற்றி இந்த வீர விளையாட்டை விளையாட விடாமல் செய்ததற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மெயினாக பேசணும். மூர்த்தி இறங்கி காலை அடக்குவாரா? உதயநிதி இன்பநிதி இறங்கி அடக்குவாங்களா?
இல்லை.
இல்லை. அந்த வீர விளையாட்டு விளையாடக்கூடிய இளைஞர்களை நீங்கள் மறக்கிறீங்கல்ல. ஒரு காலத்தில் இளவட்ட கல்னு ஒரு கல் இருந்தது. அந்த கல்லை தூக்குனா தான் பெண் கொடுப்பார்கள் திருமணத்திற்கு. ஏன் அப்படி ஒன்று இருந்துச்சுனாக்கா, நீ உடல் ரீதியான வலிமை பெற்ற நபராக இருக்கிறியா ஏன்னா பார்க்கணும். ஏன்னா நான் உனக்கு பொண்ணு கொடுக்குறேன், அந்த பொண்ணு நீ வந்து வச்சு தைரியமாக நீ வந்து பாதுகாக்கணும்.
ம்.
ஏன் பாதுகாக்கணும்? இன்னைக்கு திமுக அபிமானியாக இருந்தாலே பொம்பளை மேலே கை வைக்கலாம், இந்த மாதிரி நிறைய பொறுக்கி இருக்குல்ல, இந்த மாதிரி பல பொறுக்கி இருக்கும்ல, அந்த பொறுக்கிகள்லேருந்து தன் பெண்ணை பாதுகாக்கணும், அதற்கு உடல் வலிமை உள்ள ஆணாக இருக்கணுன்றதுக்காக ஒன்று. ரெண்டாவது, அவன் எந்த சூழலையும் உழைச்சி அந்த பெண்களுக்கு உணவு கொடுக்கணுன்றதுக்காகவும். மூணாவது, தன் வம்சம் விருத்தி அடையிறதுக்கும் அந்த உடல் வலிமை தேவைப்படுகிறது பொழுது ஒரு சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்தான். ஸோ இதில் உள்ள அரசியல் உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ அவர்களை நீங்கள் விளையாட விடாமல் புறந்தள்ளுவது எந்த மாதிரியான ஏற்புக்குரியது? அதனால தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தை கூட பெற்றுக்க முடியாமல் கீழே நிற்கிறான். மண்ணை இப்போ மலட்டுத்தன்மை ஆக்குறீங்க, மனுஷனை ஏற்கனவே ஆக்கிட்டீங்க. இவ்வளவு தான் திராவிட மாடலுடைய வளர்ச்சி.
ஸோ இதில் இப்போது மொத்தமாக இப்போ பார்க்கும் பொழுது இதனுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போது நெக்ஸ்ட்டு இப்போது இடைத்தேர்தல் வேறு வருது. அது இடைத்தேர்தல் பற்றி ஒரு வியூ என்ன அப்படிங்கிறதையும், அண்ட் 2020 ம்.
இடைத்தேர்தல் சார், அது இடைத்தேர்தல்னே சொல்லக்கூடாது. நீங்கள் ஈரோடு ஃபார்முலா ஏற்கனவே ஈரோடு ஃபார்முலா நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. யார்? அண்ணன் செந்தில் பாலாஜி மறுபடியும் வெளியில் வந்திருக்கிறாரு. அவர் தன் இருப்பை காட்டுவதற்காக தன்னிடம் இருப்பதை கொடுத்து ஓட்டை வாங்குவாங்க. நீங்கள் கேவலமாக தான்ப்பா ஓட்டு வந்த மாதிரி செய்றீங்க, இந்த முறையை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லி தான் யாருமே அதில் பங்கு பெறாமல் நிற்கிறார்கள். சீமான் தன் கூடாரம் காலியாவது அதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்ன்றதால் தன்னுடைய இருப்பை காட்டுவதற்காக அவர் நிற்கிறார். ஆனால் ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும், ஜனநாயகப்படி இந்த எலெக்ஷன் நடக்குமானா நடக்காது. ஒரு மனிதர் இறப்பிற்காக அந்த ஊர் மக்கள் கொண்டாடியது போல வீடியோ போகிற அளவுக்கு அவங்க மனநிலையை மாற்றி வச்சுக்கிறது யாரு? செத்தா வருத்தப்படணும், செத்தா சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி வந்துச்சா இல்லையா? அப்ப எதனால வந்துச்சு? காசு எவ்வளவு கொடுத்து பழக்கி வச்சிருக்கீங்க? நேர்மையாக திமுக காசு கொடுக்காம இந்த கூட்டணிலாம் விட்டு விட்டு நீ செஞ்ச ஆட்சி ஆலமரம் இவ்வளவு ஆண்டு காலமா இருக்கிற எலெக்ஷன் சந்திச்சிருப்பாப்போம், 2026 எப்படி சந்திச்சிருப்பாப்போம், நான் ஒத்துக்கிறேன் சார். நீங்க பெரியாரிடமிருந்து இவர்கள் கற்றுக்கொண்டது ஒன்னே ஒன்று தான் சார். சொத்து வெளியில போயிடக்கூடாதுன்னு அவர் மணியம்மை கல்யாணம் முடிச்சாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி திமுக அவர்களுடைய சொத்து வெளியில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி கலைஞர் குடும்பம் உள்ளே வந்து ஆக்கிரமிச்சிச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கலைஞர், அப்படியே கனிமொழி, இந்த பக்கம் தயாநிதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, இன்பநிதி வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த குடும்பம் தான் சரி வரணும், இன்பநிதி ஐயாவை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால அந்த குடும்பம் தான்டா சரி வரும், சொத்தை கொண்டு போய் கொடுத்துருன்றேன். அவங்க ஆசைப்படுறது அதுதானே. நீங்கள் சொத்துக்காகத்தானே இவ்வளோ வேலையும் செய்து கொண்டிருக்கிறான்னு கேட்குறாங்கல்ல. மக்களுடைய பிரச்சனையை ஒன்றுமே சரி செய்யாமல் பரந்தூரில் மக்கள் 910 நாள் போறான்னா அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. இங்கே 16ஆம் நாள் காரியம் முடிஞ்ச மாதிரி இந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி வாரத்தில் முதல்வர் பேசுகிறாரு. துணை முதலமைச்சர் இது வரைக்கும் பேசவே இல்லை. துணை முதலமைச்சர் என்ன முதலமைச்சர் சார்? இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சர்ல விளையாடுவது யார்? மாணவ பிள்ளைகள் தானே. நாளைக்கு எப்படி உங்களை நம்பி மாணவ பிள்ளைகள் அனுப்புறது? மாணவ பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது அது குறித்து தார்மீகமாக பேசியிருக்கணும்ல. எவ்வளவு வன்மத்தோடு எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடக்கின்றது நீ புரிஞ்சுக்கணும் மக்கள். அப்போ எதை புறந்தரணும் முதல்லன்னு ஒரு விஷயம் இருக்குது. திமுகவை எப்படி புறந்தோம்னா நம்ம எப்படி வந்தால் நம்ம அடுத்த வேலை உணவுக்கும் தண்ணீருக்கும் பிச்சை எடுக்காமல் இருப்போம்ன்றது இது வந்து மக்கள் உணரணும். ஒருவேளை ஒரு நாள் காசை வாங்கிட்டு வருஷமெல்லாம் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு நாள் காசை வாங்காமல் தன்மானத்தோடு வந்து வெளியே தத்தி விடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
26ல் அதை இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கிற மக்களுடைய மனநிலையை அறுவடை செய்கிற அளவுக்கு எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு இருக்குன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இப்போ இது ரீசெண்டாக அதை பற்றி பார்க்கும்போது கூட ரீசெண்டாக அதை வந்துட்டு இருக்கிற தகவல்கள் அதிமுக பாஜகவோடு சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்படி சேருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இபிஎஸ் அதை மறுத்துட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் சீமான் எப்படி இருக்கிறார், விஜய் என்ன பண்ண போகிறார், இந்த கூட்டணி கணக்குகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி எடுத்துக்கலாம், அதில் வியூ எப்படி இருக்குன்னு நான் கேட்க தெரிஞ்சு.
இல்லை, அது ஒரு நாளுக்கு முன்னாடி கூட களம் அப்படியே மாறும். திடீர்னு ஒரு மிக முக்கியமான நபர் இறந்து போயிட்டு அனுதாப ஓட்டில் கூட வந்து சில விஷயங்கள்லாம் வந்து ஜெயிச்சிருக்கார வரலாறுலாம் இருக்குது. சில நபர் உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் பொழுது, ஏன் சில நபர் எம்ஜிஆர் தான் உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் பொழுது எம்ஜிஆர் இறந்து விட்டார், யார் கலைஞர் சொன்ன விஷயம், முரசொலி எழுதின விஷயம், எம்ஜிஆர் இறந்து விட்டார், எனக்கு ஓட்டு போடுங்க, உயிரோடு வந்தால் ஆட்சியை திருப்பி தருகிறேன்னு. அப்போ எந்த அளவுக்கு வேணாலும் கபட நாடகம் ஆடுவார்கள் பொழுது மக்கள் முக தெளிவாக இருக்கணும். நீங்கள் யார் நாடகம் பண்ணாலும் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் அரசியலுக்குள்ளே பிரம்மாண்டமாக உள்ளே வந்துட்டாங்க, அவங்களுக்கான வியூ நல்லா இருக்கணும் பொழுது இந்த முறை இளைஞர்களுக்கான தேர்தலாக இருக்கும்ன்றதுனால இந்த வியூ வந்து நிச்சயமாக நல்லபடியாக போகும் தான் எதிர்பார்க்குறோம். இது ஒரு மாற்றத்திற்கான விதை. இதையும் விட்டுட்டாக்கா அதுக்கப்புறமேட்டு சொன்ன மாதிரி நீங்கள் பேசாமல் வேறு நாட்டுக்கு போயிருந்து பெட்டராக இருக்கும். இல்லைன்னா ஒன்றே ஒன்று திமுக கடைசியாக ஒரு விண்ணப்பம், உங்களுக்கு தான் அவ்வளோ சொத்து பத்து இருக்குல்ல, உங்களுக்கு நாட்டை ஆளணும் தானே ஆசை, கைலாசம் மாதிரி ஒரு நாடை வாங்கிட்டு போயிருங்க, தயவு செஞ்சு எங்களை விட்டுட்டு. உங்களுக்கு அதுக்கு எவ்வளோ ஃபண்டு வேணுமோ நாங்களே எல்லாம் ஆளை கொஞ்சம் காசு போட்டு கூட கொடுக்குறோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்கன்னு கேட்குறோம். வேறு என்ன பண்ண முடியும்? மன்றாடி தான் கேட்க முடியும். அந்த காலமாக இருந்தால் வாழேந்தி போகிறதுலாம் இந்த முறை என்ன பண்ண முடியும்? மன்றாடி கேட்டுக்கிறோம், உங்களுக்கு சொத்து வாங்குறோம், கிளம்பிருங்க.
ஓகே, பல தகவல்கள் பகிர்ந்திருக்கிறீங்க, இதை மக்கள் மத்தியில் வச்சுருவோம். அண்டு தற்போது வரைக்கும் அந்த வகையில் அது மக்களோட முடிவுக்கு விட்டுருவோம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஓகே.